Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது தொழிலாளர் துறையின் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியத்தில் நீங்கள் சேர விருப்பமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது மொத்தம் பதினெட்டுக்கும் மேற்பட்ட வகையான நலவாரியங்கள் இருக்குது. அதில் நீங்கள் உறுப்பினராக சேரணும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு பத்து நாட்களில் உங்கள் வீடு தேடி உங்களோட புதிய அட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போகிற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் nalavariyam, அதாவது Tamil Nadu unorganised worker welfare board அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நிறுவனத்தில் நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ இந்த மாதிரி எல்லாமே பெனிஃபிட்ஸ் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் அதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமைப்பு சார்ந்தது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அமைப்பு சாராதது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஒரு செங்கல் சூளையில் வேலை செய்கிறீங்க, ஒரு கட்டுமானத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அங்கே ஒரு கூலியாளாக இருக்கீங்க, ஒரு பெயிண்டரு, வெல்டராக இருக்கீங்க, ஒரு பிளம்பராக இருக்கீங்க, எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்க, அது போக பார்த்தீங்கன்னா சலவை தொழிலாளராக இருக்கீங்க, அது போக முடி திருத்துவராக இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாகனம் பழுது பார்த்தல், அதாவது ஆட்டோ ரிக்ஷா இதெல்லாம் பழுது பார்ப்போம் மற்றும் ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெனிஃபிட்டும் வந்து கிடைக்காது. ஸோ இவங்க எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அமைப்பு சாரா, அதாவது எந்த ஒரு அமைப்பையுமே சார்ந்து இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு லெவலில் Tamil Nadu unorganised worker welfare board, அதாவது அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம்னு சொல்லி ஸோ இவங்களுக்காக வாரியம் ஒன்று அமைச்சிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடியே இருந்துகிட்ருக்கு, இது பல காலங்களாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உதவித்தொகை, அதாவது நீங்கள் வந்து ஒரு கட்டுமான தொழிலில் ஒரு கூலியாளாக ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு வெல்டராக ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் ஐந்து வருடத்திற்கு ஒருக்கா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புதிதாக அட்டை விண்ணப்பிச்சுட்டு ஐந்து வருடத்துக்கு ஒருக்கா நீங்கள் அதை ரெனியூவல் பண்ணணும். ஸோ இப்போ ரெனியூவல் கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான, அதாவது உங்கள் குழந்தைங்க படிக்கிறாங்க அல்லது மேரேஜ் ஆகுது குழந்தைகளுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது நாள்பட்ட நோய் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதே மாதிரி அறுபது வருடம் ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு பென்ஷன், இந்த மாதிரி பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதுபோக பொங்கல், தீபாவளி அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தில், அதாவது கட்டுமானமாக இருக்கட்டும், சலவை தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டில் வந்து தையல், அதாவது நீங்கள் தையல் மிஷின் வச்சுருக்கீங்க, ஸோ நாங்கள் நெசவு பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த நலவாரியத்தில் இணைஞ்சிக்கலாம். அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தில், அதே மாதிரி உடல் உழைப்பு தொழிலாளர் nalavariyam இந்த மாதிரி இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணுறதுக்கான சிம்பிள் ஸ்டெப்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் உடனே ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்மளே அதுக்கான ஏ டு ஜெட் ப்ராசஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தமிழகம் முழுவதும் எங்கே இருந்தாலுமே சரி, நான் அதுக்கான ப்ரொசீஜர் நம்ம எல்லாமே சொல்லிடுவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அது போக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொழிலாளர் துறை தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் nalavariyam இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பதிவு பண்ணி கொடுத்தது ஸோ ஜனவரி பத்தொன்பதாம் தேதி பதிவு பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி. அடுத்த பத்து நாட்களுக்குள்ளேயே அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடையாள அட்டை அப்படிங்கிறது, அதாவது அவங்க வந்து ஜாயின் பண்ணி இப்போது அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் ஆனதுமே அவங்களுக்கான கார்டு, அதாவது ஐடென்டி கார்டு வந்துருச்சு. ஓகேங்களா? இதை வச்சு இவங்க அடுத்த நாள்லேருந்தே ஒருவேளை இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வருடம் ஆயிருந்ததுன்னா பென்ஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட மகன் அல்லது மகளோட திருமணத்திற்கோ அல்லது அவங்க குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா கல்லூரி உதவித்தொகைக்கோ, ஸோ அதே மாதிரி ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா பள்ளி உதவித்தொகைக்கோ, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு கண் கண்ணாடி வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கும் அந்த தொழிலாளர் வந்து விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு சிம்பிள் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகாமல் அப்ரூவல் ஆகிறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்லிடுவோம். சரிங்களா? ஸோ நம்மளே வந்து அதை அப்ளையும் பண்ணி கொடுக்குறோம் தெரியாதவங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இது வரைக்கும் அதாவது ஒரு அமைப்பு சார்ந்த தொழில் இல்லாமல் அமைப்பு சாரா தொழில் நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ எங்களால் அதில் பெனிஃபிட் இல்லை, நாங்கள் ஒரு தொழில் காலகாலமாக செஞ்சிட்ருக்கோம், ஆனால் அந்த தொழில்னால எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு அமைப்பு சார்ந்த தொழிலாக இருந்தால் அவங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. ஸோ நார்மலாக ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கேன், ஒரு ப்ளம்பராக இருக்கேன், நான் டெய்லி தினக்கூலிக்கு போயிட்டு தான் இருக்கேன் அப்படின்னாலும், ஸோ நான் வீட்டில் எனக்கு தையல் மிஷின் இருக்குது, நான் டெய்லியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தையல் ஒர்க்கு தான் பார்த்துட்ருக்கேன். எங்கள் வீட்டில் நெசவு இருக்குது, நான் நெசவு தொழில் தான் பார்த்துட்ருக்கேன், நான் சலவை சலவை ஒர்க்கரு, ஸோ சலவை தொழில் தான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த நலவாரியத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பதினெட்டு வருஷத்துலேருந்து அறுபது வருஷம் வரைக்கும், அதாவது ஐம்பத்தொம்போதுனே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நாம் கார்டு போட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது வருஷம் எட்டு மாதம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு நம்ம கார்டு போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கு உடனே வந்து அப்ரூவலும் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ அவங்க அடுத்த புதுப்பித்தல் தேதி அப்படிங்கிறது கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு அறுபது வருடம் ஆயிரும். இன்னும் நாலு மாதத்தில் அவங்க வந்து பென்ஷனும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி உங்களுக்கும் நலவாரியத்தில் பதிவு செய்யணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஐம்பத்தி ஒம்பது வருடம் எட்டு மாதம் வரைக்கும் நம்ம பதிவு பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நம்ம இந்த சேவையை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் அடையணும் அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய பதினெட்டு நலவாரியங்களில் ஏதாவது ஒரு உறுப்பினராக சேர்ந்து ஸோ பயனை பெறலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.